கும்பகோணத்திற்கு அருகே திருந்து தேவன்குடி என்னும் ஊரில் ஸ்ரீ கற்கடேஸ்வரர் ஆலயம் உள்ளது. ஒரு முறை துர்வாச முனிவர் சிவபூஜை செய்யும்போது இயக்கன் என்பவன் கேலி செய்தானாம். அவன் கேலி செய்ததால் துர்வாச முனிவர் அவனை நண்டாக பிறக்கும்படி சாபமிட்டாராம். உடனே அவன் பயந்து இதற்கு விமோச்சனம் இல்லையா என்று கேட்டதற்கு, நீ திருந்து தேவன்குடி அகழியில் நண்டாக பிறந்து அத்தலத்தில் இருக்கும் தேவதேவ சேனனை தாமரை பூவால் வழிபாடு செய்தால் விமோச்சனம் கிடைக்கும் என கூறினாராம். அந்த இயக்கன் நண்டாக பிறந்தானாம். சிவலிங்கம் வரை வலை தோண்டி துளை வழியே தாமரை பூவினை இழுத்து போய் பூஜை செய்தானாம். இவ்வாறு ஒரு நாள் தவறாமல் தாமரை பூவினால் பூஜை செய்தமையால் சிவபெருமான் உமாதேவியோடு காட்சி தந்து அருள் பாவித்த அந்த நண்டு மீண்டும் இயக்கனாக மாறினானாம். ஆகவே இந்த இறைவனுக்கு கற்கடேஸ்வரர் என்று பெயர் வந்ததாம். கற்கடம் என்றால் நண்டு என்று பொருளாம். பழங்காலத்தில் இந்த இடம் மூலிகை வனமாக இருந்தபோது மூலிகை வனேஸ்வரர் என்ற பெயர் வழங்கப்பட்டதாம்.